மக்களவை சபாநாயகர் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முனைகிறது ஒட்டுமொத்தமான எதிர்க்கட்சிகள். இதற்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது, இதற்கு தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவா இந்த காணொலியில பார்ப்போம்.
Powering enterprise networks and data centers. Design, deploy, secure, manage. Cavio, your infrastructure partner. Visit our website. Contact Cavio today.
மக்களவை சபாநாயகர் om birla மேல மிக முக்கியமாக எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு தீவிரமாக அவர் வந்து ஒரு சார்பு எடுக்கிறார். மக்களவை சபாநாயகருக்கு உள்ள மரபு வந்து அவர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கணும். ஆனா திரு om birla அவர்கள் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வேண்டிய ஒரு தலைவராக காணப்படுகிறார். ஒட்டி எதிர்கட்சிகளுக்கான சரியான வாய்ப்புகளை அவர் கொடுக்கறதில்லை அப்படிங்கிற ஒரு பார்வையில இன்றைக்கு மிக முக்கியமாக இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றதுக்கு முனைகிறாங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த நாடாளுமன்றத்தினுடைய இந்த கூட்டத்தொடரும் சரி, அதற்கு முன்னாடி நடந்த கூட்டத்தொடர்களையும் om birla அவர்கள் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸையும் சரி எதிர்கட்சிகளுக்கும் சரியான வாய்ப்புகள் கொடுக்கப்படுறதே இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவான பார்வையை அரசியல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். ஆனா om birla அவர்களும் அதுக்கு தகுந்தால் போலதான் இன்று நடந்திருக்கக்கூடிய கடந்த காலங்கள்ல கடந்த வாரங்கள்ல நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பட்ஜெட் மீதான உரையின் போது rahul gandhi அவர்கள் எழுந்து பேச முற்படும் போது அத்தனை நிமிஷமும் அவரை பேச விடாமல் தடுப்பதும் அவரான மைக்கை ஆஃப் செய்வதுமாக தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்றாங்கன்னா, om birla அவர்கள் செய்வது சரிதான், ஏன்னா ஆர்டிகிள் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கான்டாக்ட் ஆஃப் பார்லிமெண்ட் ப்ரொசீஜர்ஸ் படி மிக முக்கியமாக rahul gandhi அவர்கள் அன்பப்ளிஷ்டான ஒரு புக்கை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள கொண்டு வராரு. ஆனா அந்த புக்கு என்ன புக்கு அப்படின்னா, ஜெனரலாக இருந்த நவாரணி அப்படிங்கிறவர் வந்து தெல்ல தெளிவாக அன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபதுல லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ல சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் உடைப்பட்ட பார்டர்ல சைனாவினுடைய படைகள் முன்னோக்கி வரும்போது அன்றைய தகவலை வந்து ராஜ்நாத் சிங் ராணுவத்துறை மந்திரிக்கு தெரிவித்ததாகவும், அதை அவர் உடனடியாக நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவலுக்கு தெரிவித்ததாகவும், அதற்கப்புறம் ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அவர்களுக்கு தெரிவித்ததாகவும், இது எல்லாத்தையும் கடந்து ஒட்டுமொத்தமாக பிரதம மந்திரிக்கு போகும்போது பிரதம மந்திரி கையை விரித்து விட்டார், ஒரு நிலையான ஒரு முடிவை எடுக்கவில்லை அப்படிங்கிறது அந்த புக்கில் இருக்கிறதையும், அந்த புக்கில் ஏன் அப்படி எழுதப்பட்டுள்ளது அப்படிங்கிற அந்த ஒரு விவாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத rahul gandhi அவர்கள் இது வந்து தேசத்தினுடைய பாதுகாப்பு கருணது அப்படிங்கிற அந்த முதல் கோரிக்கையை முன்வைக்கிறார். இதை ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளிவிட்டு பிரதம மந்திரி இதை பத்தி எந்த விதமான டிஸ்கஷனுக்கும் வராமல் தடுக்கிறதை தாண்டி இதை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் மேல, பெண் எம்பிக்கள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சபாநாயகர் அவர்கள். தனது அறைக்கு வந்த பெண் எம்பிக்கள் ஒரு விதமான டிஸ்கம்ஃபர்ட்டை உருவாக்கினார்கள். அவர்கள் பண்ணின ஒரு சில விஷயங்கள் வந்து அன்றைய அவைக்கு திரு மோடி அவர்கள் வந்திருந்தார் அப்படின்னா அவர்களை அடிக்க பாய்ந்திருப்பார்கள் இந்த பெண் எம்பிக்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு பாராளுமன்றத்தினுடைய மைய கருவாக இருக்கக்கூடிய சபாநாயகர் தனது அவையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் எம்பிக்கள் மேல் இவ்வளவு பெரிய பலியை தூக்கி போடுவது இதுதான் இந்தியாவில் சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்திருக்கக்கூடிய முதல் விஷயம். முதல் தடவையாக இது நடக்கிறது. இரண்டாவதாக ராகுல் காந்தி பிரச்சனை ஒரு பக்கம் வச்சா கூட எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் என்று அமெரிக்காவினுடைய ஒரு சைல்ட் டிராபிகிங் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளி அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்டு பின்னாடி ஐந்தே வாரங்கள்ல கைது செய்ததுக்கு அப்புறம் இறந்தும் மர்மமான முறையில் போ சென்ற எப்ஸ்டீனுடைய ஃபைல் இன்றைக்கு ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் மூலியமாக. இந்த ஃபைலிலையும் மோடி அவர்கள் எப்ஸ்டீனை சந்தித்ததாகவும் அவரினுடைய ஆலோசனையின் பேர்ல இஸ்ரேலுக்கு செல்லும் போது ட்ரம்ப் அவர்களை குதூகலிக்கிறதுக்காக ஆடி பாடி செய்ததாக ஒரு தகவல் அங்கு பரிமாறப்பட்டிருக்கிறது. இது போக அனில் அம்பானி சம்பந்தமான பல்வேறு மெயில்கள் கரஸ்பாண்டன்ஸ் கிடைச்சிருக்கிறதாகவும் தகவல். இதை பற்றியும் பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு உட்படுத்தணும். எப்படி ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதம மந்திரி இப்பேற்பட்ட ஒரு கீழ்த்தரமான விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறார். இதற்கு நேர் ஆதாரமாக திரு சுப்பிரமணிய சுவாமி பாஜகவினுடைய மூத்த தலைவரும் தெள்ளத் தெளிவாக மோடி அவர்களுக்கு அன்றைய காலம் தொட்டே, அவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காலம் தொட்டே அவருக்கு பெண்கள் மேல ஒரு வீக்னஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத போட்டு உடைத்திருக்கிறார் மற்றொரு இன்டர்வியூல. அப்போ இவ்வளவு விஷயங்களையும் பாராளுமன்றத்தில் விவாதிக்காமல் வேற எங்க போய் விவாதிக்கிறது எதிர்கட்சிகளோட கூற்று. ஆனால் இது அத்தனையையும் புறந்தள்ளி விட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரவையும் சரி, பிரதம மந்திரியும் சரி, இதை விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல நிலைப்பாடுகள்ல உறுதியாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக மிக முக்கியமாக அமெரிக்கா மேல நடந்திருக்கக்கூடிய அந்த ட்ரேட் டீல், ஐநூறு பில்லியன் டாலருக்கான ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை பற்றி விவாதிக்க வேண்டும். எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் போன்று பல்வேறு ஃபைல்களை திரு மோடி அவர்களுக்கு எதிராக ட்ரம்ப் பயன்படுத்தி தான் இதை வைத்து இந்த இந்தியாவினுடைய நூத்தி நாற்பத்தி மூணு கோடி மக்களுக்கும் எதிரான ஒரு தீர்மானங்களை, ஒரு ட்ரேட் டீல் போன்றவற்றை கொண்டு வர்றதுக்கு முனைகிறார். ஜீரோ பர்சன்ட் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய ஆர்கானிக் பொருட்களாக இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் கமாடிட்டி, டெய்ரி கமாடிட்டிக்கெல்லாம் ஜீரோ விழுக்காடை இங்கு வைத்து கொண்டு இங்கிருந்து இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய பொருட்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரிகளை நிலைநிறுத்த முற்படுற ட்ரம்பினுடைய இந்த டீலை எப்படி ஆதரித்தார், எப்படி அதற்கு சைன் போட்டார் அப்படிங்கிறது திரு மோடி அவர்கள் மேல இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய மிக குற்றச்சாட்டுகளாக இருக்குது. இந்த மூணு விஷயங்களையும் பாராளுமன்றத்துல கண்டிப்பாக இதை விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளினுடைய கோரிக்கை. இது அத்தனையும் பண்ணாத ஒரு அமைச்சரவையாக பாரதிய ஜனதா கட்சி அமைச்சரவையாக இருந்தால் கூட ஒட்டுமொத்தமாக இந்த எதிர்கட்சிகள் மேலே நடத்தக்கூடிய இந்த ஒரு விதமான ஒரு சார்பு நிலையை om birla அவர்கள் எந்த விதத்திலையும் அவர் தட்டி கேட்கவும் இல்லை, எதிர்கட்சிகளுக்கான வாய்ப்புகளை வழங்கவும் இல்லை. சோ இதை காரணம் காட்டி ஆர்டிகல் எழுபத்தி நாலு சி அப்படிங்கிற அந்த ஒரு முகப்பை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம், இதை நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறத விட இது வந்து ஒரு resolution to remove the speaker அப்படிங்கிறத கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கிற அந்த ஃப்ரேம் ஒர்க். அப்போ அந்த ஃப்ரேம் ஒர்க் படி இன்றைக்கு ஓம் பிர்லாவை தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது நிறைவேறுமா நிறைவேறாதுங்கிறது ரெண்டாம் பட்சம். ஒரு ஐம்பது எம்பிக்களினுடைய கையெழுத்தை வாங்கி கொண்டு ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தில் அதை கொண்டு போய் நிலைநிறுத்தலாம். ஒரு அசென்ட்டும் டிசென்ட்டும், அதாவது ஒரு எதிர்ப்பு எங்க இருக்குதோ அதற்கு ஆதரவான குரலையும் மையப்படுத்துறது மட்டும்தான் டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸி, அந்த பார்லிமெண்ட்டுக்குரிய மிகப்பெரிய ஒரு மையக்கரு. ஆனால் இதை ஒட்டுமொத்தமாக புறம் தள்ளக்கூடிய இன்றைக்கு ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக இன்றைக்கு கொண்டு வரக்கூடிய இந்த தீர்மானம் வெற்றி பெறுமா அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறாதுங்கிறது ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுக்கும் தெரியும். ஏன்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த எந்த ஒரு தீர்மானமும் நிறைவேறும். அப்போ இதை அத்தனையும் புறந்தள்ளுற மாதிரி இன்றைக்கு எதற்கு இதை கொண்டு வரார்கள் அப்படின்னா, அங்க ஒரு ப்ரொட்டஸ்டை காமிக்கணும், எங்களுடைய டிஸ்பிளஷரை காமிக்கணும், எங்களுடைய அந்த எதிர்ப்பை காமிக்கணும் அப்படிங்கிறதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நோக்கம். ஸோ எது எப்படியோ பாராளுமன்றத்தினுடைய மைய கரு, இந்த ஜனநாயகத்தினுடைய மைய கரு என்பது ஒரு எதிர்ப்பு இருக்கிற இடத்துல அதை அணுக வேண்டியது விவாதத்தின் மூலியமாக மட்டும்தான். பற்றி வெறும் அந்த பார்லிமெண்ட்டுக்குரிய அந்த மாண்பையே கெடுத்து கொண்டு பெண் எம்பிக்கள் மேல தகாதமான தகாத விதமான ஒரு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டு நகர்ந்து செல்வது எந்த ஒரு ஜனநாயகத்துக்கும் அழகல்ல. மற்றொரு காணொலியில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். மீண்டும் தொடர்ந்து இணைந்திருங்கள் லீடர் சேனலுடன். நன்றி, வணக்கம்.